ஹாய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. இன்னைக்கு உங்களுக்கு என்ன சாப்பாடு செய்து காட்ட போறேன்னு சொன்னால் பருத்தித்துறை தோசையும் இடி சம்பலும் பச்சை மிளகாய் சம்பலும் தான். ஓகே, நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நாங்கள் தோசைக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். நான் இருநூறு கிராம் உளுந்து எடுத்துருக்கிறேன். ரெண்டு மணித்தியாலமாக ஊற வச்சு கழுவி எடுத்துருக்கிறேன். அடுத்தது வந்து அவிச்ச மாவு வந்து நானூறு கிராம் எடுத்துருக்கிறேன். தேவையான அளவு உப்பு, வெந்தயம் வந்து நீங்கள் விரும்பினா போட்டுக்கொள்ளலாம், ஊற வச்சு. நான் போட இல்லை. இப்போ வாங்க, முதல்ல நாங்கள் உளுந்தி அடிச்செடுப்போம். பாருங்கோ, நான் உளுந்து அடிச்சு எடுத்துட்டேன். இந்த பதமாக இருந்தால் ஓகே. பாருங்கோ, அடுத்ததாக வந்து நாங்கள் மாவை போட்டு குழச்சி போட்டு அதுக்குள்ளே இதை விட்டு சேர்ப்போம். மாவுக்குள்ளே வந்து இப்போ நான் அளவான தண்ணி விட்டு குழச்சி எடுக்க போகிறேன். பாருங்கோ, இந்த பதமாக குழச்சிங்கன்னு சொன்னால் சரி. பிறகு நாங்கள் அடித்த உளுந்தையும் இதுக்குள்ளே ஊற்றைக்குள்ளே சரியான பதத்துக்கு வரும். இப்போ வந்து இந்த அடித்த உளுந்தையும் இதுக்குள்ளே சேர்த்து போட்டு கலந்து விடுவோம். இப்போ வந்து இந்த மிக்சி கழுவினா தண்ணியையும் விட்டு நாங்கள் அதையும் வடிவாக குழச்செடுப்போம். பாருங்கோ, இந்த பதமாக இருந்தால் சரி. இப்போ வந்து எல்லாம் கரைச்சிட்டேன். மேலால் கொஞ்சம் உப்பாக போடுறேன், உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்கோ. இந்த உப்புக்கு மேலேயே கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி போட்டு நான் அப்படியே வச்சு கொள்ள போகிறேன். உப்பை நீங்கள் மா புளிச்சதுக்கு பிறகு கூடி நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். நான் வந்து முதலே போட்டுக்கொள்கிறேன். இது வந்து இப்படியே எட்டு மணித்தியாலம் இப்படியே இருக்கட்டுக்கு நாங்கள் இதை மூடி விட்டு விடுவோம். எட்டு மணித்தியாலத்துக்கு பிறகு பார்ப்போம். இப்போ நாங்கள் சம்பலுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். முதல்ல பச்சை மிளகாய் சம்பலுக்கு பச்சை மிளகாய் மூன்று எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் தேங்காய்ப்பூ, வெங்காயம், தேசி புளி பாதி எடுத்துருக்கிறேன். அதோட கருவேப்பமில்லை. அடுத்தது சிவத்த சம்பலுக்கு ஏற்ற மாதிரிக்கு தேங்காய்ப்பூ, கருவேப்பமில்லை, பழப்புளி, வெங்காயம், உப்பு, கட்டத்தூள், மிளகு, சீரகம். வாங்கோ, நாங்கள் முதல்ல சிவத்த சம்பலை அடிச்செடுப்போம். முதல்ல நான் உரல்ல வெங்காயத்தை போட்டுக்கொள்கிறேன். அதோட கருவேப்பமில்லை, கொஞ்சமாக உப்பு, இந்த மிளகாய்த்தூளும் போட்டுக்கொள்கிறேன். இதை இப்போ நாங்கள் நல்லா இடிச்செடுப்போம்.
இது வந்து பார்த்தீங்களோ உலக்கையும் இந்த உரலும் பழைய கால துரல். இதில் சம்பல் அடித்து சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் செம்மையாக இருக்கும். பாருங்கோ, நல்லா அடிச்சிட்டேன். இனிமேல் நான் இதுக்குள்ள தேங்காய் போட போகிறேன். அதையும் வடிவா பிடிச்செடுப்போம். இப்போ பாருங்கோ, இதுக்குள்ள நான் பழப்புளி கொஞ்சம் விட்டு கொள்கிறேன். அதை முறுக்கா வடிவா இடிச்செடுப்போம். ஓகே, இவ்வளவு தான். இதை இப்போ நாங்கள் இறக்குவோம். பாருங்கோ, இதில் இருக்கிறதை முறுக்கா வலிச்செடுப்போம். பாருங்கோ, வலி எடுப்போம். பாருங்க, பச்சை சம்பளை நான் மிக்சியில் அரைச்சி தான் எடுக்க போகிறேன். முதல்ல பச்சை மிளகாயம் போட்டு மிளகு சீரகத்தையும் போட்டுக்கொள்கிறேன். வெங்காயம், தேங்காய்ப்பூ, அதோட கருவேப்பிலையும் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொள்கிறேன். அதோட தேவையான அளவு உப்பு போடுங்க. தேசி புளியையும் புளிஞ்சு விட்டுக்கொள்கிறேன். இவ்வளவு தான். இப்போ இதை அடிச்செடுப்போம். பாருங்க, அடிச்செடுத்துட்டேன். இதுக்கு ஒரு சின்ன ஒரு தாளி தான் தான் போட போகிறேன். ரெண்டு சம்பலுக்கும் அதில் கொஞ்சம் எண்ணெய் விடுறேன். எண்ணெய் சூடாயினதுக்கு பிறகு கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கொள்கிறேன். இதற்காக வதக்கி விடுவோம். கொஞ்சம் கடுகும் கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்கிறேன். இதோட கருவேப்பமிலையும் போட்டுக்கொள்கிறேன். செத்தல் மிளகாய், பாருங்க, இவ்வளோ தான் போட்டுக்கொள்கிறேன். இதே முறுக்கா பிரட்டி கொள்ளுவோம். மற்ற சம்பளையும் சம்பல் எல்லாம் செய்து செய்துட்டேன் பாருங்கோ. இனிமே வாங்க தோசையை சுடுவோம். இப்போ எட்டு மணி தியாலம் ஆயிட்டுது. நாங்கள் திறந்து பார்ப்போம். ஓகே, பொங்கி இருக்குது பாருங்கோ. பார்த்தீங்களோ? இது நீங்கள் உங்களுக்கு சுடுறதுக்கு உங்களுக்கு தண்ணி பதம் காணாட்டா நீங்கள் கொஞ்சம் தண்ணி விட்டு கொள்ளலாம். எனக்கு காணும், இருந்தாலும் நான் கொஞ்சம் தண்ணி விட போகிறேன். விட்டு அதே முறைக்காக கரைச்செடுப்போம். முதல்ல நாங்கள் எண்ணெய் இதை போடுவோம் கொஞ்சம். ஓகே, தட்டு சூடாயிட்டுது. இப்போ வந்து நாங்கள் தோசையை விட்டு பார்ப்போம். பாருங்க, நான் வந்து ரெண்டு தட்டு வச்சு தான் சுட்டு கொண்டிருக்கிறேன். நான் வந்து ஒன்றில் மாவை வாத்துட்டு இப்போ இந்த மற்ற தட்டில் பிரட்டி விடுவேன். வேணா டக்குன்னு சுட்டு முடிஞ்சிடும். இந்த தோசைக்கு பாருங்க, நல்லெண்ணெய் விட போகிறேன். இந்த தோசையில் நான் பட்டர் விட போகிறேன். எல்லாம் சின்ன பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவீனா. பாருங்கோ எங்களோட பட்டர் தோசையை நாங்கள் நல்லெண்ணெய் தோசையையும் எடுத்துக்கொள்ளுவோம். பார்த்தீங்களோ, இந்த மாதிரி ஓட்டை எல்லாம் விழுந்து வந்திருக்கண்டு. ஆ சாப்பிடுங்கோ, நல்லா இருக்கே.
நல்லா இருக்கு.
ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
போட்டு போட்டு தாங்க போட்டு. ம் அது நல்லெண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நல்லெண்ணெய் தோசை ஏன் பாருங்க, நான் பட்டர் விட்டு கொள்கிறேன். இதில் நீங்கள் வந்து நெய் கூடி விட்டு கொள்ளலாம். என்னட்ட இப்போ நெய் இல்லாதபடியா நான் விட இல்லை.
அம்மா சாப்பிட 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 நிறையா இருக்கு தோசை.
நல்லா இருக்கும், ஆ சாப்பிடும். உங்களுக்கு இன்னும் ஒரு வீடியோவில் நான் மசாலா தோசை, முட்டை தோசை அது எல்லாம் செய்து காட்டுவேன்.
மசாலா தோசை, மசாலா தோசை, முட்டை தோசை, மசாலா தோசை. அம்மா என்ன வே
என்ன
இது என்ன வே?
விலையோ? இதா இது நானூறுரூவா. என்ன விலை?
நானூறு ரூபா.
நானூறுரூவா. என்ன என்ன சாமான் இது?
இது
எண்ணெய், எண்ணெய் நல்லெண்ணெய் விடுறது என்ன?
இதை இப்படி பீச்சுட வரும்.
ம் வடிவா சாப்பிடுங்க, நல்லா இருக்கு. டக்குன்னு சாப்பிடுங்க. இன்னும் ஒரு தோசை தர போகிறேன் பிள்ளைங்க. ம் டக்குன்னு சாப்பிடுங்க.
அம்மா
ஸ்ரீலங்காவில் தான் இப்படி மாவை பார்த்துட்டு மற்ற பக்கம் கவிட்டு விடுறது. இந்தியா பக்கங்கள் எல்லாம் அப்படியே பார்த்து மூடி விடுறது. மூடியலால் மூடி விட்டு தான் அதை எடுக்கணும். முட்டை தோசையெல்லாம் இப்படி அடித்து விட்டுட்டு அப்படியே எடுக்க வேண்டியதுதான், வேக விட்டுட்டு. இங்கே தான் நாங்கள் பிரட்டி எடுக்கிறோம். நாங்கள் இந்த தோசை தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்கோ, தோசை கேட்குற. சாப்பிடு சாப்பிடு. ஆ சுடுவும் தானே பின்ன. ஆ ஆ சரி, நான் ஊதி ஊதிச்சா. ஆ சரி, நான் பிச்சு பிச்சு போட்டு விட்றேண்ணா. சரி சாப்பிடு.
பாருங்க, நான் இப்போ சுட சுட சாப்பிட போகிறேன். பட்டர் தோசை, நல்லெண்ணெய் தோசை, சும்மா தோசை எல்லாம் போட்டு இப்போ சாப்பிட போகிறேன். அதோட பச்சை மிளகாய் சம்பல், பச்சை மிளகாய் சம்பல், அது சிவத்த சம்பல்.
இருக்கு.
ம் இப்போ வந்து சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்கோ, நல்லா இருக்கு. பச்சை சம்பலோடைய ஒருக்கா சா சாப்பிட்டு பார்ப்போம். ரெண்டு சம்பலுமே சூப்பராக இருக்கு. இதுக்கு சாம்பாருன்னு சொன்னால் இன்னும் சூப்பராக இருக்கும். நான் இன்னும் ஒரு வாட்டி உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சாம்பார் வச்சு கட்டாயமாக காட்டுவேன் தோசையோட. மற்ற தோசை எங்க போதும் இருப்போம். அதே இப்போ விடுவோம் இருக்கா.
நானும் தவறேன். நானும் தவறேன்.
ம் வாழை இலையில வச்சு சாப்பிட்டா அப்படி இருக்கும்.
எப்படி இருக்குமா?
ம் நல்லா இருக்கு. நீங்கள் சாப்பிடுங்க, புள்ள சாப்பிடுங்க. ஓகே, சுட்டு சுட்டு நல்லா சாப்பிட்டு முடிஞ்சது. ஓகே, நீங்கள் லைக், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.